நீங்க ஒரு தடவை சரி பார்த்திருந்தா நல்லா இருந்திருக்கும். இப்படி யூகிப்பது சரியல்லடோர். மேலாளர் இப்போது வெளிப்படையாக சிரிக்க ஆரம்பித்தார். பாய் சஹாப், எனக்கு நிறைய அனுபவம் இருக்கு. யாருக்கு என்ன இருக்குன்னு முகத்தை பார்த்தாலே எனக்கு புரியும். தினமும் எனக்கு நிறைய வேலைகள் நடக்குது. யாருக்கு என்ன இருக்குன்னு எனக்கு புரியும் டோர். உங்களை போன்றவர்கள்தான் இங்கே வருவார்கள். உங்க கணக்கில் ஏதாவது இருக்கணும். நான் அப்படி நினைக்கல. இனிமே கூட்டம் கூட்டமா வராதீங்க. பாருங்க, எல்லாரும் உங்களை பார்த்துட்டு இருக்காங்க. சூழ்நிலை கெட்டு போகுது. நீங்க இப்போ கிளம்பினா நல்லா இருக்கும். நுஸ்ரத்தின் முகம் இன்னும் அமைதியாக இருந்தது. ஆனா அவ கண்களில் ஒரு வித்தியாசமான பிரகாசம் இருந்துச்சு. முன்னாடி அமைதி இருந்த இடத்துல இப்போ கடுமை இருந்துச்சு. இதுவும் சொல்லாம கவரை மேசை மேல வச்சுட்டு அமைதியான குரலில், சரி, நான் கிளம்புறேன். ஆனா எனக்கு ஒரு வேண்டுகோள் இருக்கு. இந்த கவரில் உள்ள தகவலை ஒரு தடவை படிங்க. ஒருவேளை அது உங்களுக்கு ஏதாவது உபயோகமாயிருக்கும். இதை சொல்லிவிட்டு அவள் தன் தாயின் கையை பிடித்து முகத்தை திருப்பிக் கொண்டு கதவை நோக்கி நகர்ந்தாள். ஆனால் கதவை அடைந்ததும் அவள் திரும்பி ஆழமாக பார்த்து, மகனே, இந்த நடத்தையின் விளைவுகளை நீ தாங்க வேண்டியிருக்கும். காலம் எல்லாவற்றையும் விளக்கும் என்றாள். முழு வங்கியும் சில கணங்கள் மௌனத்தில் மூழ்கியது. எந்த சத்தமும் இல்லை, கோபமும் இல்லை. கண்ணியத்தால் மூடப்பட்ட ஒரு எச்சரிக்கை மட்டுமே. அது ஒரு புயலுக்கு குறையாது. மேலாளர் ஒரு கணம் நின்றார். பின்னர் சிரித்தபடி, வயதான காலத்தில் மக்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்வார்கள் என்று அவர் கூறினார். அதை விட்டுவிட்டு தனது நாற்காலிக்கு திரும்பினார். ஆனால் அவர் அமர்ந்தார். அதே உரை அவருக்கு முன்னால் இருந்த மேஜையில் கிடந்தது. படிக்கப்படாதது மற்றும் காணப்படாதது. அந்த உரையில் இவ்வளவு உண்மை மறைந்திருப்பது அவருக்கு தெரியாது. அது அவரது உலகத்தையே தலைகீழாக மாற்றும். மறுநாள் வங்கியின் அதே பழைய வழக்கம் தொடங்கியது. இழுத்தர் தனது வேலையில் மும்முரமாக இருந்தார். காசாளர் தனது எண்ணலில் ஈடுபட்டார். மேலாளர் தனது பழைய ஈகோவில் மூழ்கியிருந்தார். ஆனால் இந்த முறை ஒரு வித்தியாசம் இருந்தது. ஒரு நாள் முன்பு அவமானத்தின் அனைத்து வரம்புகளையும் தாண்டிய அதே வயதான பெண் மீண்டும் அதே வங்கிக்குள் நுழைந்தார். ஆனால் இந்த முறை அவள் தனியாக இல்லை. அவளுடன் சூட் மற்றும் பூட்ஸ் அணிந்த ஒரு கூர்மையான அதிகாரியும் கையில் ஒரு பளபளப்பான பிரீகேசும் இருந்தார். அவள் உள்ளே நுழைந்ததும் முழு வங்கியும் அந்த திசையில் பார்க்கத் தொடங்கியது. யாரிடமும் எதுவும் பேசாமல் நேராக மேலாளரின் அறையை நோக்கிச் சென்றாள். மேலாளரால் முதலில் அவளை அடையாளம் காண முடியவில்லை. ஆனால் அவள் அருகில் வந்ததும் அவள் முகம் தெளிவாக தெரிந்தது.
நேற்று யாருடைய கோப்பை அவர் திருப்பி அனுப்பினார்? யாருடைய சேலையை பார்த்து அவர் சிரித்தாரோ, யாரிடம் உங்களைப் போன்ற வாடிக்கையாளர்கள் எனக்கு வேண்டாம் என்றும் அவர் அவர்களை தூக்கி எறிந்தாரோ அந்த பெண்மணி. இப்போது அவர் முகத்தில் பயத்தின் நிழல் தோன்றத் தொடங்கியது. பீதியடைந்து அவரே கேபினிலிருந்து வெளியே வந்தார். இப்போது அந்த பெண்ணின் முகத்தில் ஒரு புன்னகை இருந்தது. அவள் நம்பிக்கையுடனும் கண்ணியத்துடனும் நிறைந்திருந்தாள். அவள் நிற்கவில்லை. மேலாளரின் முன் நேராக நின்று கூர்மையான குரலில் சொன்னாள், மேனேஜர் சஹாப், உங்கள் நடத்தையின் விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும் என்று நான் நேற்று சொன்னேன். நீங்கள் என்னை மட்டுமல்ல, என்னை போன்ற ஆயிரக்கணக்கான சாதாரண குடிமக்களையும் குறைத்து மதிப்பிட முயற்சித்தீர்கள். இப்போது நீங்கள் தண்டனையை எதிர்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. டோர் மேலாளர் திகைத்து போய், எனக்கு கற்றுக் கொடுக்க நீங்க யாரு? இது உங்க வீடு இல்ல, இது ஒரு வங்கி. நீங்க இங்கே எனக்கு என்ன செய்ய முடியும் என்றார். அந்த பெண் அவரை குறுக்கிட்டு சிரித்தாள். பிறகு தன்னுடன் வந்த அதிகாரியை நோக்கிச் சுட்டிக்காட்டி, இது என்னுடைய சட்ட ஆலோசகர், நான் நுஸ்ரத் என்றார். இந்த மாவட்டத்தின் நிர்வாகி, மாவட்ட நீதிபதி, அதாவது மாவட்ட நிர்வாகி மற்றும் இந்த வங்கியின் எட்டு சதவீதம் பங்குதாரர். இவர் என் அம்மா. நீங்களும் உங்கள் ஊழியர்களும் மிகவும் அவமரியாதையாக நடந்து கொண்டீர்கள். ஒரு கணம் வங்கி முழுவதும் அமைதி நிலவியது.